மன அழுத்தத்தை விரட்டும் ஜப்பானிய பழக்கங்கள். இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் மன அழுத்தம் குழந்தைகளையும் ஆட்டிக்கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட தாங்கள் விரும்பியபடி நடக்காவிட்டால் மனம் நொந்து போய்விடுகிறார்கள். அது பற்றியே நினைத்து மன அழுத்தத்தை வரவழைத்துக் கொள்கிறார்கள். ஜப்பானியர்கள் பின்பற்றும் சில பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் மன அழுத்தத்தை விரைவாக குறைப்பதற்கு வித்திடுகின்றன. பல நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருக்கும் இந்த பழமையான நுட்பங்கள் உள் மனம் அமைதி அடைவதற்கான சக்தி வாய்ந்த வழிமுறைகளை இது வழங்குகிறது. வெப்ப நீரூற்று குளியல். வெதுவெதுப்பான நீரில் குளியல் போடுவது தசைகளை தளர்வடையச் செய்யவும் பதற்றத்தை நீக்கி சமநிலையை மீட்டெடுக்கவும் உதவுகிறது. பெரிய தொட்டியில் மிதமான சூடு உள்ள நீரை ஊற்றி அதில் குளியல் போடலாம். வெதுவெதுப்பான நீர் கொண்ட நீர்நிலைகளிலும் நீராடலாம். 2. malar alankaaram. வெவ்வேறு விதமான மரம், செடிகள், தண்டுகள் மற்றும் பூக்களை ஒருவர் விரும்பியபடி சரியாக ஒழுங்கமைக்க கவனத்தை செலுத்தும் போது மனம் நிலைத்தன்மை பெறும். 3. தேநீர் விழா. ஜப்பானிய தேநீர் விழா மோட்சா கிரீன் டீ தயாரித்து அதனை மற்றவர்களுடன் பகிர்ந்து அருந்தும் விழாவாக கொண்டாடும் சம்பிரதாயம் சடங்கு முறையாகும். இந்த பண்டைய வழக்கம் நினைவாற்றல், நல்லிணக்கம், பாராட்டு ஆகியவற்றை கடைபிடிக்க வலியுறுத்துகிறது. 4. நடைபயிற்சி தியானம். ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனத்துடன் மெதுவாக நடக்க வேண்டும். இந்த மென்மையான இயக்கம் தியானம் போன்று மன அமைதியைப்படுத்தவும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவும். 6. வனக்குளியல். அதாவது ஜப்பானில் தோன்றிய இந்த நடைமுறை காடுகளில் நேரத்தை செலவிட ஊக்குவிக்கிறது. இயற்கையோடு தொடர்பு கொள்ளவும் பசுமை சூழ்ந்த இடங்களில் நேரத்தை செலவிடுவது மன அழுத்தத்தை தூண்டும். மன அழுத்தத்தை தூண்டும் கார்டிசோலின் அளவை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கும், மனநிலையை மேம்படுத்தும் என்பதை ஆராய்ச்சிகளும் உறுதிப்படுத்தியுள்ளன. ஜென் தியானம். சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் எண்ண ஓட்டங்களை கண்காணிப்பதன் மூலமும் மன அமைதிப்படுத்த மன அழுத்தத்தை குறைக்கலாம் என்பதை ஜென் தியானம் போதிக்கிறது. அமைதியான இடத்தில் சௌகரியமாக அமர்ந்து இயல்பாக மூச்சை இழுத்து விட்டு மூச்சு சீராகவும் வரை மூச்சின் மீது கவனம் செலுத்துங்கள். பின்பு உங்கள் எண்ணங்கள் விருப்பு வெறுப்பு இல்லாமல் கண்காணியுங்கள். இதுதான் ஜென் தியானம். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.